ATM எனப்படும் தானியங்கி வங்கி பண நடுவங்களில் 100 மற்றும் 200 ரூபாய் தாள்களை அதிகம் வைக்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. பொதுவாக அனைத்து வங்கி ATMகளிலும் 500 ரூபாய் தாள்கள்தான் அதிகளவில் இருக்கும். இதனால் குறைவான மதிப்புடைய நோட்டுகளை பெற முடியாமல் மக்கள் சிரமமடைந்தனர். இந்நிலையில் 500 ரூபாய் கள்ள நோட்டுகள் அதிகம் புழக்கத்தில் இருப்பது ரிசர்வ் வங்கிக்கு தெரியவந்தது. மேலும் 100 மற்றும் 200 ரூபாய் தாள்கள் கிடைக்காமல் மக்கள் சில்லறைக்காக அலைந்தனர். மக்களின் இந்த சிரமத்தை போக்குவதற்காக வங்கி பண நடுவங்களில் 100 மற்றும் 200 ரூபாய் தாள்கள் அதிகம் இருப்பதை உறுதி செய்யுமாறு வங்கிகள் மற்றும் ATM பணம் நிரப்பும் நிறுவனங்களுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. அடிக்கடி பயன்படுத்தும் குறைந்த மதிப்பு கொண்ட பணத்தாள்கள் மக்களுக்கு அதிகமாக கிடைக்கும் வகையில் பணம் நிரப்ப வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் 500 ரூபாய் தாள்களை படிப்படியாக புழக்கத்தில் இருந்து குறைக்கவும், அதன் பிறகு 500 ரூபாய் தாள்கள் செல்லாது என்று அறிவிக்கவும் திட்டமிடுவதாக பொதுமக்களிடையே தகவல் பரவியுள்ளதால் 500 ரூபாய் தாள்களை வாங்க தயங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.